நான் 21/9/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று அழகிய கோடியக்கரை கடற்கரை மற்றும் மீன்பிடி துறைமுகத்தை கண்டு வந்த அழகிய தருணம். கோடியக்கரை கடற்கரை புள்ளி கலிமியர் கடற்கரை என்றும் அழைக்கப்படுகிறது. இது தமிழ்நாட்டின் பிரபலமான கடற்கரையாகும். இந்திய துணைக்கண்டத்தின் தென்கிழக்கில் அமைந்துள்ள இது அதன் அழகிய ஏராளமான வனவிலங்குகள் மற்றும் வரலாற்று முக்கியத்துவத்திற்காக அறியப்படுகிறது.
வங்காள கடற்கரையில் சுமார் 12 கிலோமீட்டர் நீளமுள்ள இந்த கடற்கரை பார்வையாளர்களுக்கு அழகான காட்சிகளை வழங்குகிறது. கோடியக்கரை கடற்கரையின் ஈர்ப்புகளில் ஒன்று ஏராளமான பறவைகள். இந்த சரணாலயம் புலம்பெயர்ந்த பறவைகளுக்கு ஒரு முக்கியமான வாழ்விடமாகும். இதில் 250க்கும் மேற்பட்ட இனங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. குளிர்காலத்தில் ஆயிரக்கணக்கான ஃபிளமிங்கோக்கள் கடற்கரைக்கு வந்து ஒரு அழகான காட்சியை உருவாக்குகின்றன.
இதில் 250க்கும் மேற்பட்ட இனங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. குளிர்காலத்தில் ஆயிரக்கணக்கான பிளமிங்கோக்கள் கடற்கரைக்கு வந்து ஒரு அழகான காட்சியை உருவாக்குகின்றன.